ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லிசனிங் கிளாஸ் பார்த்தோம் இல்லையா? அது கொஞ்சம் டயர்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்டு போட்டுடுவோம். இப்போ டெய்லி யூசேஜ் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி. நமக்கு ஹிந்தி ரொம்ப தேவையாக இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் நிறைய இடத்துல ஹிந்தி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால HindiTamilEnglish இதை வச்சுட்டு நம்ம கொஸ்டின் இப்போ ஆன்சர் இப்போ எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லுறேன். வாங்க ஹிந்தி கற்றுக்கலாம். நமஸ்தே, வணக்கம், ஹலோ. நமஸ்தே, வணக்கம், ஹலோ. ஆப் கேசே ஹேன்? நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? How are you? App கேசே ஹேன்? நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? How are you? मैं ठीक हूँ. நான் நன்றாக இருக்கிறேன். I am fine. मैं ठीक हूँ. நான் நன்றாக இருக்கிறேன். I am fine. तुम्हारा नाम क्या है? உன் பெயர் என்ன? What is your name? तुम्हारा नाम क्या है? உன் பெயர் என்ன? What's your name? மேரா நாம் kalai. என் பெயர் kalai. My name is kalai. आप कहाँ रहते हैं? நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள்? Where do you live? आप कहाँ रहते हैं? நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள்? Where do you live? मैं चेन्नई में रहता हूँ. நான் சென்னையில் இருக்கிறேன். I live in Chennai. मैं चेन्नई में रहता हूँ. நான் சென்னையில் இருக்கிறேன். I live in Chennai. क्या आप தமிழ் जानते हैं? உங்களுக்கு தமிழ் தெரியுமா? Do you know Tamil? क्या आप தமிழ் जानते हैं? உங்களுக்கு தமிழ் தெரியுமா? Do you know Tamil? मुझे थोड़ी தமிழ் आती है. ஆம், எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும். Yes, I know a little Tamil. हाँ, मुझे थोड़ी தமிழ் आती है. ஆம், எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும். Yes, I know a little Tamil. धन्यवाद. நன்றி. Thank you. धन्यवाद. நன்றி. Thank you. कोई बात नहीं. பரவாயில்லை. It's okay, no problem.
कोई बात नहीं. பரவாயில்லை. It's okay, no problem. कृपया बैठिए. தயவுசெய்து உட்காருங்கள். Please sit down. कृपया बैठिए. தயவுசெய்து உட்காருங்கள். Please sit down. यह क्या है? இது என்ன? What is this? यह क्या है? இது என்ன? What is this? मुझे नहीं पता. எனக்கு தெரியவில்லை. I don't know. मुझे नहीं पता. எனக்கு தெரியவில்லை. I don't know. माफ़ कीजिए. மன்னிக்கவும். Sorry. Excuse me. माफ़ कीजिए. மன்னிக்கவும். Sorry. Excuse me. कोई समस्या नहीं. பிரச்சனை இல்லை. No problem. कोई समस्या नहीं. பிரச்சனை இல்லை. No problem. मुझे समझ में नहीं आया. எனக்கு புரியவில்லை. I didn't understand. मुझे समझ में नहीं आया. எனக்கு புரியவில்லை. I didn't understand. धीरे बोलिए. மெதுவாக பேசுங்கள். Please speak slowly. धीरे बोलिए. மெதுவாக பேசுங்கள். Please speak slowly. आप क्या कर रहे हैं? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? What are you doing? आप क्या कर रहे हैं? நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? What are you doing? मैं हिंदी सीख रहा हूँ. நான் ஹிந்தி கற்றுக்கொண்டிருக்கிறேன். I am learning Hindi. मैं हिंदी सीख रहा हूँ. நான் ஹிந்தி கற்றுக்கொண்டிருக்கிறேன். I am learning Hindi. Okay friends, எல்லோரும் நல்லா படிங்க. முதல்ல என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோ டே டூ பார்க்கலாமா? Thank you.